பொன்னாலை சந்திரபரத கலாலயத்தின் இயக்குனர் ஸ்ரீதேவி கண்ணதாசனின் மாணவியும் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியின் மாணவியுமாகிய லக்ஷ்மிகா திசாகரனுடைய பரதநாட்டிய அரங்கேற்றம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நேற்று இடம்பெற்றது.
நாடக உத்தமியுமை மகனே கணேசனே கணேசனே ரத்தி சரண முன்னிரு சரண முன்னிரு காள் என் போவேன் சங்கீத ஞானந்தா.
அவர் அந்த வகையிலே அவருடைய பயின்று இதை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலே எமது சைவத்தை பொறுத்த மட்டிலே இந்த ஆடற்கலை என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் சிவபெருமான் வந்து அந்த ஆடற்கலை தான் அவருடைய வடிவமே, அதுதான் அந்த ஆடற்கலையோடு சம்பந்தப்பட்டது தான். அவர் ஒரு சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது ஆடுகின்ற விதமும், மற்றது ஒரு கோபத்தோடு இருக்கின்ற பொழுது உருத்திர தாண்டவம் என்று சொல்லுகின்றவர்கள். அந்த வகையிலே அது எங்களுடைய பெருமைக்கு, சைவத்துக்கு பெருமையே அதுதான். அந்த வகையிலே தான் அந்த எங்கள். ஆனால் இந்த பல காலமாக நாங்கள் சொல்லிக்கொண்ட இது கனவேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இயற்கையாகவே அந்த ஒரு அந்த அசைவும் அல்லது அந்த புவியீர்ப்பு மையத்தையும் ஏற்படுத்தி ஒன்றுதான் அது எங்களுடைய சைவத்துக்கு அது பெருமையாக இருக்கின்றது. அந்த முறையில் அந்த முன்னோர்கள் வகுத்தது கலைகள், அந்த கலைகள் எமது மதத்துக்கே ஒரு உரித்தானது. அது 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 எங்களுக்கு போற்றப்படுகின்றது. அப்ப தமிழரை பொறுத்த மட்டிலே, அதுவும் சைவர்களை பொறுத்த மட்டிலே மிக முக்கியமான ஒரு கலையாகத்தான் இந்த கலை இருக்கிறது.